அன்பர்கள், நாம் இப்பொழுது சைவர்கள் எல்லாம் மிக அதிக அளவிலே சைவ திருமுறைகளை நாடி கற்று வருகிறோம். அதனால் பயன்கொள்கிறோம். இந்த திருமுறைகளெல்லாம் ஆன்றோர்களால் இயற்றப்பட்டு ஆச்சாரியார்களால் போற்றி பரவி பாடப்பட்டவை. நமக்கு எப்படி கிடைத்தன, எப்படி தொகுக்கப்பட்டன, இந்த வரலாறுகள் பலருக்கு தெரியாது. இப்பொழுது அதை சுருக்கமாக சொல்கிறேன். ராஜாதிராஜன் பல ஆலயங்களை இறைவனுக்காக எடுத்த அந்த சோழ வம்சத்திலே வந்தவன். ஒரு சிறந்த ஒப்பில்லாத எவராலையும் மீளவும் கட்ட இயலாத ஒரு ஆலயத்தையும் இறைவனுக்கு அடையாளமாக தஞ்சையிலே இயற்றியவன். அவன் இங்கே துணை நகரமான திரு ஆரூருக்கு அங்கே ஆரூரில் இருக்கக்கூடிய தியாகேச பெருமானை வழிபட்டு விட்டு இருக்கும் பொழுது சில திருமுறை வல்லுநர்கள், இசை வல்லுநர்கள், இப்பொழுது ஓதுவாமூர்த்திகள் என்று நாம் போற்றுகிறோம் அல்லவா, அவர்கள் அவனிடம் சில திருப்பதிகங்களை எடுத்து பாடுகிறார்கள். பாடி அந்த பொருளையும் சொல்லும் பொழுது வியக்கிறான், மயிர்ப்புலகம் ஏற்படுகிறது. அவன் கற்ற வேதங்கள், உபநிடதங்கள், அது சைவாகமங்கள், இவற்றில் உள்ள தெளிபொருள், இந்த புராணங்கள், இந்த தெளிபொருளை அப்படியே வடித்தெடுத்து உயிர்களை இறைவனை நோக்கி செலுத்த வல்ல ஞான பொக்கிஷங்களாக இப்படிப்பட்ட திருமுறைகள்லாம் இருக்கின்றனவே என்று வியந்து, அதுவும் தீர்ந்த மொழியிலே இருக்கின்றனவே என்று மிகவும் உவந்து அவர்களிடம் வினவுகிறான், இந்த திருமுறைகள் எல்லாம் எங்கே கிடைத்தன, எங்கே இருக்கின்றன என்று. ஐயா, எங்களிடம் கிடைத்தது ஒரு சில பாடல்கள், ஒரு சில பதிகங்கள், ஆனால் இப்பொழுது அவை எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். மிகவும் கவலை கொள்கிறான். இப்படிப்பட்ட மூவர் அருளிய இந்த திருமுறைகள் எல்லாம் எப்படி கிடைக்காமல் போய்விட்டன, எதற்காக இறைவன் மறைத்து வைத்திருக்கிறார், எங்கே கிடைக்கும் என்று மிகவும் கவலையோடு இருக்கும் பொழுது அவனிடம் சிலர் சொல்கிறார்கள், அங்கே திருநாரையூரிலே நம்பியாண்டார் நம்பி என்ற ஒரு சிறுவர், ஒரு சிறு வயதினர், அவர் விநாயகருக்கு நிவேதனங்களை படைக்க விநாயகர் உண்ட ஒரு வரலாறு இருக்கிறது. நானும் அவருக்கு விநாயகருக்கு அங்கே பூஜை செய்து வருகிறார், பொல்லா பிள்ளையாருக்கு. அவர் அதை நுகர்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட அருள் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவரிடம் போய் நாம் வினவினால் அவர் விநாயகரிடம் வினவி இதை நமக்கு அருள ஒரு வகை இருக்கிறது என்று சொல்கிறார். அதை கேட்டதும் உடனே அவனுக்கு வேறு சிந்தனையே இல்லை. மிகவும் மகிழ்ந்து உடனே விநாயகருக்கான அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அப்பம், அவல் பொறி, வாழைக்கனி, தேன், எள்ளுருண்டை, மாங்கனி, இவை எல்லா வரிசைகளையும் எல்லா ஊரார் எல்லாருமே நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் எடுத்து திருநாரையூர் வாருங்கள் என்று சொல்லி திருநாரையூர் சென்று விடுகிறார். திருநாரையூர் சென்று அந்த நம்பியாண்டார் நம்பி அந்த சிறு வயதினராக இருந்தாலும் வீழ்ந்து அவரிடம் வணங்கி இந்த பொருள்களையெல்லாம் விநாயகரை ஏற்றுக்கொள்ள சொல்ல வேண்டும். அந்த ஊரிலையும் அடங்காமல் பல கால தூரம் அந்த பொருள்கள் அங்கே சேர்ந்திருக்கின்றன. எல்லாவற்றையும் விநாயகர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பிக்க அவரும் மிகவும் மகிழ்ந்து அங்கே பொல்லா பிள்ளையாரை எல்லாவற்றையும் நுகர வேண்டும் நிவேதன பொருள்களாக என்று சொல்ல எல்லாவற்றையும் நுகர்ந்து விடுகிறார். பிறகு அந்த அரசன் மகிழ்ந்து மீளவும் அந்த நம்பியாண்டார் நம்பியிடம் கேட்கிறார், அதே போல் இந்த திருமுறைகள் எல்லாம் வந்து நமக்கு கிடைக்கவில்லை. ஓரிரு பாடல்களை வந்து நான் கேட்டேன், மிகவும் வந்து மெய்ப்பொருள் உடையதாக சிவத்தை நோக்கி செலுத்த வல்ல மந்திர ஆற்றல் உடையவனாக இந்த தமிழ் திருமுறைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் எங்கே இருக்கின்றன என்று தெரியவில்லை. நீங்கள் பொல்லா பிள்ளையாரிடம் வேண்டி அருள் பெற்று எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று வினவுகிறான். உடனே அவர் மிகவும் மகிழ்ந்து சம்மதித்து நேரடியாக பொல்லா பிள்ளையாரிடம் போய் அங்கே அவரை முறையாக வணங்கி உள்ளே வந்து தியானித்து இப்படிப்பட்ட பேரருளை விளைவிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் 63 நாயன்மார்களுடைய வரலாறுகளையும் எனக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்ல, அங்கே உடனே விநாயகர் என்ன சொல்கிறார் என்றால், 63 நாயன்மார்களை பற்றிய குறிப்புகளை நம்பியாண்டார் நம்பிக்கை உணர்த்தி, இந்த திருமுறைகள் எல்லாம் தில்லையிலே மேலே மேற்கு பகுதியிலே ஒரு அறையில் அடைத்து லட்சணையிட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன, மூவருடைய லட்சணையோட, அங்கே போய் நீங்கள் பாருங்கள் என்று சொல்ல, அதை மன்னனிடம் தெரிவிக்க உடனே நம்பியாண்டார் நம்பி ராஜராஜ சோழன், இதர சேனைகள், அப்புறம் அந்த மந்திரி பிரதானிகள் உள்பட எல்லோரும் தில்லையை சென்று அங்கே அடைந்து அங்கே தில்லை மூவாயிரவரிடம் வந்து வினாவுகிறார்கள். அம்பலத்தை இறைவனை வணங்கி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கும் அது தெரியும், இங்கே ஒரு அறையில் வந்து பூட்டப்பட்டிருக்கிறது, மூவர் இலட்சணை அதில் இருக்கிறது, அதனால் எங்களுக்கு அது என்ன செய்வது என்று தெரியவில்லை. மூவர் லட்சணை இருந்தால் அந்த யார் வந்து அந்த லட்சணை அந்த அடையாளக்குறியை வைத்தார்களோ அவர் வந்தால்தான் திறக்க இயலும் என்ற கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். உடனே என்ன செய்கிறான், மதிய நுட்பத்தோடு நமது ராஜராஜ சோழன் அங்கே அம்பலத்திலே ஆடக்கூடியவரை தாழ் பணிந்து வணங்கி திருவடியை சிந்தித்து மூவர் திருமேனிகளை முறையாக அலங்கரித்து வீதி உலா வர சொல்லி அந்த அறைக்கு நேராக வந்து நிறுத்துகிறான். உடனே அந்த தில்லை மூவாயிரவர் அந்த தில்லை தீட்சிதர்கள் என்ன செய்கிறார்கள், பாவத்தால் அவர்களுடைய கையில் இச்சனையை அந்தந்த பூட்டு என்று சொல்லுவோம்ல அங்கே கொண்டு வைத்து அதுக்கப்புறம் அந்த அடையாளத்தை எல்லாம் எடுத்து அந்த திறக்கிறார்கள். திறந்தவுடன் பார்த்தால் எல்லாம் கரையான் புத்தால் அப்படியே மூடி கிடக்கின்றன. அந்த ஓலைச்சுவடி பூரா முழுவதுமாக அந்த அறையில் வைக்கப்பட்டவை கரையான் புற்றால் வந்து மூடப்பட்டிருந்தவுடனே எல்லோரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். மன்னனும் வந்து கவலை கொள்கிறான். அப்பொழுது என்ன இதுன்னா, இப்பொழுது என்ன தேவையோ அவை மட்டும் இங்கே வழங்கியிருக்கிறோம், ஏனையவற்றை செல்லறிக்கை செய்தோம் என்று ஒரு வான் வாக்கு எழுகிறது. உடனே இறைவனே என்னுடைய திருவுருளே இப்படி இருக்கிறது என்று சொல்லி அதை முறையாக எண்ணெய் எல்லாம் வந்து ஊற்றி இந்த புற்று மண்ணையெல்லாம் அகற்றி அதையெல்லாம் எடுத்து சேர்க்கிறார்கள். சேர்த்தவுடன் இவற்றையெல்லாம் தொகுக்க வேண்டுமே என்று சொல்லி இசை பாடலோடு தொகுக்க வேண்டுமே என்று ஒரு எண்ணம் எழுகிறது. அப்பொழுது ஒரு வான்வாக்கு எழுகிறது. நீங்கள் இங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாணன் என்று எனக்கு யாழ் இசைத்தவன், அவன் வம்சா வழியில் வந்த ஒரு பெண்ணுக்கு இந்த இசை ஆற்றலை யாம் அளித்துள்ளோம், அவளை அணுகி இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்புறம் அந்த எருக்கத்தம்புலியூர் அந்த பெண்ணை அவரை வந்து இங்கே அழைத்து வந்து அந்த பண்ணு வந்து நட்டாப்பாடைனா 25 பண்ணுன்னா அந்த பண்ணு வகையாக அப்புறம் 7 திருமுறைகளாக ஞானசம்பந்தர் 3, அப்பர் 3, அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமிகள் 1, அதோடு சேர்த்து நம்பியாண்டார் நம்பி என்ன செய்கிறார் என்றால் திருவாசகத்து 8ஆம் திருமுறையும் அந்த 9ஆம் திருமுறை, அதுக்கப்புறம் திருமூலருடைய 10ஆம் திருமுறை, அப்புறம் இவர் உள்பட பல அருளாளர்கள் இறைவன் வந்து எடுத்து பாடுகிறார்கள் மதிமொழி புரிசை என்று அந்த பாடலிலிருந்து தொடங்கி 11ஆம் திருமுறையாக 11 திருமுறைகளாக வகுத்து அருளப்படுகிறது. இதுதான் வந்து திருமுறை கண்ட வரலாறு. ஒரு கணக்கீடு சொல்லும் பொழுது பார்த்தால் அங்கே விநாயகரே வந்து ஞானசம்பந்தர் அருளியது 16,000 திருப்பதிகம், திருநாவுக்கரசு பெருமான் 49,000 திருப்பதிகம், நம்பியாரூரர் 38,000 திருப்பதிகம் என்று சொன்னதாக வரலாற்றில் உள்ளது. ஆனால் நமக்கு கிடைத்தவை மிகவும் சொற்பம். இதை கூட படிக்காதவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஏதோ ஒரு 10 பதிகத்தை வந்து மனப்பாடம் செய்துவிட்டு 150 உதிரி பாடல்களை படித்துவிட்டு திருமுறைகளை எல்லாவற்றையும் நாம் கற்றுவிட்டோம் என்று சொல்லி பொருள் ஓரளவு உணர்ந்தும் உணராமலும் கற்றுவிட்டு இப்படி இருக்கக்கூடிய நிலைதான் இன்று இருக்கிறது. முழுவதும் வந்து கற்க வேண்டும். இறைவன் அங்கே திருவருள் அங்கே அடங்கி இருக்கிறது என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு இப்பொழுது வந்து திருமுறை கண்ட அந்த புராணத்தை அன்பர்களெல்லாம் கூடி அடியார் பெருமக்கள் எல்லாம் கூடி ஆரூரிலே காலையில் தொடங்கி அந்த வழிபாடுகளை எல்லாம் செய்துவிட்டு திருநாரையூருக்கு சென்று இந்த வரலாற்றை ஒட்டி அந்த வழிபாடுகளை செய்து நாளை மறுநாள் வந்து தில்லையிலே காலையிலிருந்து இந்த விழாக்களை எல்லாம் எடுத்து மாலை அந்த திருமுறைகளை ஏற்றி திருவீதி உலா வரச் செய்து அப்படிப்பட்ட பெருவிழா கொண்டாடுகிறார்கள். அந்த விழா சிறப்பு பதிவாக இதை நான் இங்கே பதிவிடுகிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.